நீங்கள் பார்க்குறது கூகுள் ஆட்ஸில் யூடியூப் கேம்பெயின். யூடியூப் கேம்பெயின்னா காஸ்ட் பர் வியூஸ், சரிங்களா? அவரேஜாக ₹1 போயிருக்கு. டோட்டலாக 17,400 பேர் பார்த்துருக்காங்க. காஸ்ட் வந்து 18,000 ரூபா செலவாயிருக்கு. 2390 பேர் கிளிக் பண்ணி நம்ம வெப்சைட்குள்ளே வந்திருக்காங்க. ஸோ நம்மளோட லாஸ்ட் 1 வீக் ரிப்போர்ட் உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ ஒரு நாளைக்கு வந்து கிட்டத்தட்ட 2500 ரூவா செலவு பண்ணுற கான்செப்டில் நம்ம போட்டிருக்கோம், சரிங்களா? பர் டே 2500 ரூபா. கேட்கலாம், இந்த காஸ்ட் எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணுறீங்க அப்படின்னா, எல்லாத்த விட யூடியூப் தான் எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டு. காரணம் என்னென்னா, ஒரு விஷயத்தை வந்து பிக்சர்னால எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, டெக்ஸ்ட்னால அவ்வளவு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. பட் ஒரு வீடியோனால சொல்ல வந்ததை சுருக்கமாகவும் கிளியராகவும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். அந்த ஒரு ப்ராசஸ் தான் யூடியூப். இதில் இன்னொரு பெரிய ஸ்ட்ராட்டஜி இருக்குது, என்னென்னா பிராண்ட் ஆகும். இதில் 3 விஷயங்கள் இருக்குது. ஒன்று, நம்மளோட ஆடியன்ஸுக்கு மட்டுமே அந்த வீடியோ போகும், அதனால் நம்ம சொல்ல வந்த விஷயத்த சொல்லிடலாம். ரெண்டாவது, அந்த ஆடியன்ஸை அப்படியே நம்ம இடத்துக்கு கொண்டு வரலாம், நம்ம வெப்சைட்டுக்கு கொண்டு வரலாம். ஸோ ரெண்டாவது பெனிஃபிட். மூணாவது பெனிஃபிட், நம்ம சேனலை அவங்க பார்ப்பாங்க. அதை தாண்டி நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக பார்ப்பாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா அடுத்த டைம் நம்ம ஃப்ரீயாகவே நம்மளோட வீடியோஸை வந்து அவங்க பார்ப்பாங்க. ஸோ 3 விதத்தில் இந்த யூடியூப் வந்து ஹெல்ப் ஆகுது. இதை ப்ராப்பராக உங்கள் பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணிங்கன்னா இதை விட ரிசல்ட் உங்களுக்கு வந்து வேறு எதுவுமே கொடுக்காது, சரிங்களா? இதை பற்றி கமெண்டை கருத்துக்களை சொல்லுங்கள். Thank you.